பல்சர்லாம் நாங்கள் நம்பி எடுக்கலாம். மற்ற பைக் நாங்கள் எடுக்கிறதுக்கு பல்சர் நம்பி எடுக்கலாம். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா
கிட்டத்தட்ட ஒரு ரேசிங் பைக் மாதிரி இருக்குது.
முன்னால் டிஸ்பிளேக்கும் பின்னால் கப் பிரேக்கும் வருது.
இது வந்து Discover one two five bike எடுக்கிறத விட இந்த பைக் எடுக்கிறது.
ஹலோ கைஸ், வணக்கம். நாங்கள் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் குறிப்பாக சங்கானை நினைக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா பஜாஜோட பாக்கிய ரத்னம் மோட்டர்ஸுக்கு தான் வந்திருக்கோம். எல்லாருமே எதிர்பார்த்துக்கோங்க பைக் பல்சர் பைக் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா என் ஒன் டூ ஃபைவ் என்ற மாடலில் பார்த்தீங்கன்னா ஒரு பைக் வந்திருக்குது. இப்போ இங்கே அவைலபிளாக இருக்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு பர்பிள் கலர் ஒன்றும் ரெட் கலர் பைக்கும் அவைலபிளாக இருக்குது. இந்த இரண்டு பைக்கையும் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க தொடர்ந்து வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ என்ன மாதிரி அமையும் சொல்லி பார்க்கலாம். ஹாய்,
ஹலோ, சொல்லுங்க.
எப்போ இந்த பல்சர் பைக் வந்தது?
இன்றைக்கு மார்னிங் வந்தது பைக் பல்சர் பைக்.
இது என்ன மாடல் பைக்?
இது N one two five Pulsar.
okay, இதில் எத்தனை கலர்ஸ் இருக்குது?
இதில் ரெட்டு மற்றது பர்பிள் கலர்.
ஆ ஓகே ஓகே. இந்த லுக்கை பாருங்க கைஸ், என்னமா இருக்குன்னு சொல்லி. கிட்டத்தட்ட ஒரு ஃபீல் பைக்கின லுக் ஒன்று கொடுக்குது.
என்ன எப்படி சொல்றது?
சரியான டிஃப்ரெண்டான பைக் உண்டு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சொக்க சொக்கப் ஸ்டோரை பாருங்க, ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கவர் பண்ணியே வந்துருக்குது. மற்ற பைக்ல பார்த்தீங்கன்னா நார்மலாக கவர் பண்ணாதான் தான் வந்திருக்கும். டஸ்ட்டுகள்லாம் அடித்து கீறல் படுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட. இது பார்த்தீங்கன்னா டஸ்ட் எல்லாம் அடித்தாலும் ஒரு பிரச்சனையுமே இல்லை. இது டியூப்லெஸ்ஸாக என்ன மாதிரி?
டி ப்ளஸ். ஓ, இது வந்து Discover one two five bike எடுக்கிறத விட இந்த பைக் எடுக்கிறது நல்லது. ஏனெண்டா டிஸ்கவர் ஒன் டூ ஃபைவ் வந்து கொஞ்சம் ஓல்டான ஆட்கள் ஓடுறதுக்கு பர பரவாயில்லை. இது வந்து யங்கான ஆட்கள் கொஞ்சம் பார்க்குறதுக்கு லுக்காக இருக்கிறதால இந்த பைக் எடுக்கலாம். இது வந்து மைலேஜுக்கு நாற்பத்தி ஏழு ஐம்பது லிட்டர் வேலை செய்யும் லிட்டருக்கு.
ஆஹா,
இதில் வந்து யூஎஸ்பி ப்ளூடூத் கனெக்டிங் அது இருக்குது. யூஎஸ்பி அது கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது.
ஓகே.
மற்றது வந்து இதில் வந்து ரெண்டு கலர் அவைலபிளாக இருக்குது. ஒன்று ரெட் கலர், மற்றது பர்பிள் கலர் அவைலபிளாக இருக்குது.
ஆ ஓகே ஓகே.
அதோட இந்த பைக்கின் ப்ரைஸ் வந்து எட்டு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. டிஸ்கவர் பைக் வந்து ஏழு லட்சத்தி முப்பத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி ஐம்பது. அந்த பைக் எடுக்கிறத விட ஒரு லட்சம் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக போட்டீங்கன்னா இந்த பைக் எடுக்கலாம்.
முன்னால் டிஸ்பிளேக்கும் பின்னால் கப் பிரேக்கும் வருது. அடுத்து சைலன்சரும் பின்னால் இல்லை என்ன, அந்த என்எஸ் பைக்குன்னு சைலன்சர் மாதிரி என்ன சவுண்டை பாருங்க என்னமா இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு முறுக்கி காட்டு பாருங்க. இல்லை ப்ளூடூத்துன்ற அடையாளம் காட்டுது. இல்லை ப்ளூடூத்து நான் கனெக்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். சவுண்டு நல்லாவே இருக்குது. சைலன்சர்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு இல்லை, என்எஸ்ன்ற சைலன்சர் மாதிரியே தந்துருக்குறாங்க. ஒரு டிஃப்ரெண்ட் லுக். கூடுதலாக பார்த்தீங்கன்னா ஃபீல் பைக் இருக்குதானே, அதுன்ற ஃபீல் தான் இந்த பைக் கொடுத்து கொண்டு இருக்குது. முன்னால் உள்ள சிக்னல் பாருங்க, அதுவும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்டான சிக்னல் உண்டு. நான் நினைக்கிறேன் சிக்னலை பாருங்க, ஒரு டிஃப்ரெண்டான சிக்னல் உண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா சரியான மெல்லிய சிக்னல் வந்து ஒன்று இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அதையும் விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட் லுக் ஒன்று இருக்குது இந்த சிக்னலில். சிங்கிள் ஹெட் பாருங்க, என்ன மாதிரி ஹெட் வந்திருக்குன்னு சொல்லி கிட்டத்தட்ட இன்னசென்ட் லுக்லேயே இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். கிட்டத்தட்ட ஃபுல்லாக இன்னசென்ட் சொல்லிடலாம், கிட்டத்தட்ட இன்னசென்ட் லுக்கில் இருக்குது.
ஆமாம்,
இப்போ பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் இன்ஜின் வருது. முன்னாலேயும் பின்னாலேயும் பார்த்தீங்கன்னா டியூப்லெஸ் டயர், அதில் பார்த்தீங்கன்னா யோசிக்க தேவையில்லை. சைட் லுக்கை பாருங்க, சைட்ல எல்லாம் ஒரு ரெட் கலர் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இங்கால எல்லாம் பார்த்தீங்கன்னா பிளாக்கும் ரெட்டும் சேர்ந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஷெடோவில் பார்த்தீங்கன்னா முன் டேங்க் வந்துருக்குது. இது எத்தனை கியர் இந்த பைக்?
அஞ்சு கியர்.
ஆ இதில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் அஞ்சு கியர் பைக். இது பைக் பார்த்தீங்கன்னா அஞ்சு கியர் கியர்ஸ் வருது.
ம்
மோஸ்ட்லி கேர்ள்ஸ் எல்லாம் இந்த பைக்கில் வேற கஷ்டப்படுவாங்க. என்ன அவங்களுக்காக எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பைக் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான உயரமாக எல்லாம் இல்லை, வழுக்கி எல்லாம் வராது. ஸோ நீங்கள் வீட்டுக்காரர் எல்லாம் ஏற்றி கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சாரி கிளிப் இருக்குது, நீங்கள் கால் வச்சு ஏறக்கூடிய மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் ஒன்று கொடுத்துருக்குறாங்க, பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது நடுவில் தான் இதுக்கு ஷொக்கப் சோறும் வருது. ஸோ நீங்கள் பயம் இல்லாமல் கம்ஃபர்டபுளாக நீங்கள் போயிட்டு வரக்கூடிய மாதிரி இருக்கும். பயம் இல்லாமல் ரிஸ்க் இல்லாமல் போயிட்டு வரக்கூடிய மாதிரி இருக்கும்.
எட்டு லட்சத்தி நாற்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி ஐம்பது.
ஓகே, இப்போ நாங்கள் லீஸில் எடுக்கிறோம்னா என்ன மாதிரி?
லீஸில் எடுக்கிறோன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டு தொள்ளாயிரத்தி ஐம்பது.
ஆ ஓகே.
மற்றது நாற்பதாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் இருக்கு.
இப்போ லீஸ் இந்த பைக்கில் நாங்கள் போடுறோன்னா நீங்களே லீஸ் கம்பெனியோட காய்ச்சி உங்களுக்கு செட் பண்ணி தருவீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், நாங்களே கதைச்சு லீஸ் போட்டு தருவோம்.
ஆ ஓகே. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே பாருங்களா, டிஜிட்டல் தான். இன்ஜினில் ஏதாவது பிரச்சனை அதுவும் தெரிஞ்சு தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
காரில் விளையாட்டு.
அதான் வேறு இந்த பைக்கை பற்றி சொல்கிறது, நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது, பார்க்க நல்லா இருக்குது. மோஸ்ட்லி நிறைய பேருக்கு இந்த பிடிக்கும். அடுத்து என்ன சொல்லணும், இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் பைக்கை விழுத்தினாலும் இன்ஜினுக்கோ இந்த சைடில் உள்ள இந்த கேஸுகளுக்கோ பாதிப்பு வராத வகையில் பார்த்தீங்கன்னா பவர் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. விழுத்தினாலும் ஒரு பிரச்சனையுமே இல்லை, பழையபடி எடுத்துட்டு ஓடக்கூடிய மாதிரி இருக்கும். நார்மலாக நாங்கள் பைக்கெல்லாம் விழுத்தும் போது கூடுதலாக சொக்கப் சோர் பார்த்தீங்கன்னா பிரச்சனை வரும், நெளியும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வரும், திருப்பி லேத்து கொடுத்தா எல்லாம் செய்ய வேண்டியிருக்கும். இதுக்கு அப்படியே ஒரு பிரச்சனை வரான்னு சொல்லி நம்புறேன். மோஸ்ட்லி பல்சர் பார்த்தீங்கன்னா சொக்கப் சோர் பிரச்சனை எந்த ஒரு பிரச்சனையும் பெருசாக வேற இல்லை. இன்ஜின் பலம் எல்லாம் வேற லெவல். பல்சர்லாம் நாங்கள் நம்பி எடுக்கலாம். மற்ற பைக் நாங்கள் எடுக்கிறதுக்கு பல்சர் நம்பி எடுக்கலாம். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்ஜின் பலம் அவ்வளோத்துக்கு நல்லா இருக்கும். பழைய பைக் பல்சர்னா பழைய பைக்லேயே நாங்கள் இப்பயும் பார்த்து கொண்டிருப்போம், புதுசு மாதிரி ஓடிக்கொண்டு தெரியும். ஸோ நம்பி எடுக்கலாம்.
இல்லையே.
பஜாஜின் இப்போ வந்த எந்த பைக்குன்னா நீங்கள் இங்கே ஆர்டர் பண்ணி இலக்குவாக எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதால் நீங்கள் யோசிக்கவே தேவையில்லை. நம்பரை பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல போட்டுறேன். ஸோ உடனே ஒரே ஒரு கோல் மட்டும்தான், உங்களுக்கு எந்த பைக் வேணுமோ உடனே புக் பண்ணிக்கொள்ளலாம். இந்த பைக்கின பின்பலம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பாருங்க.
வாகனங்கள் இன்னும் ஆர்டர் பண்ணி எடுக்கலாம். என்னென்ன வாகனங்கள் இருக்குது
எங்கள்கிட்ட சிடி ஹண்ட்ரட் மற்றது டிஸ்கவர் ரெண்டு பைக்கும் வந்து ஷோரூமில் அவைலபிளாக இருக்குது. இப்போ வந்து என் ஒன் டூ ஃபைவும் அவைலபிளாக இருக்குது ஷோரூமில். இப்போ நீங்கள் வந்தீங்கன்னா எடுக்கலாம். இந்த ரெண்டு நாள் மட்டும் இந்த ஷோரூமில் என் ஒன் டூ ஃபைவ் இருக்கும். அப்படி சில நேரம் இந்த ரெண்டு பைக்கும் போனால் அதுக்கு பிறகு பைக் கொஞ்சம் வாரது கொஞ்சம் கஷ்டம்தான், புக் பண்ணி தான் எடுக்கணும். மற்றது என்எஸ் என்எஸ் ஒன் சிக்ஸ்டி, மற்றது என்எஸ் டூ ஹண்ட்ரட், மற்றது என் ஒன் சிக்ஸ்டி ப்ரீமியம், அதுகள் எல்லாமே புக்கிங் மட்டும் அவைலபிளாக இருக்குது.
உங்கள்கிட்ட? எத்தனை நாளைக்கு நாங்கள் ஆர்டர் பண்ணணும்?
எங்களுக்கு நீங்கள் இப்போ இப்போ இந்த வீடியோ பார்த்து உடனே ஆர்டர் பண்ண புக்கிங் பண்ணுறேன்டாலும் எங்களோட கண்டெக்ட் நம்பர் நாங்கள் போடுவோம். அந்த நம்பருக்கு நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணி இல்லாட்டி வாட்ஸ்அப் பண்ணி மெசேஜ் பண்ணினீங்கன்னா ஐசி நம்பர் அதுக்கு சென்ட் பண்ணி விட்டீங்கன்னா நீங்கள் எந்த பைக்காக இருந்தாலும் நாங்கள் புக் பண்ணுவோம்.
ஆட்டோ இதுகளும் நீங்கள் எடுத்து கொடுக்குறீங்க நீங்களா?
ஓ, ஆட்டோ மட்டும் நாங்கள் புக்கிங் போடுவோம். மற்றது வந்து அங்கே ஜெஃப்னால தான் போய் எடுக்க வேண்டி வரும்.
ஓகே. பைக்கு வாகனங்கள் எடுக்கணும்னு சொன்னால் எவ்வளோ காலத்துல நீங்கள் கொடுப்பீங்க?
குறைஞ்ச காலப்பகுதிக்குள்ளே வந்து பைக் எடுக்கக்கூடியதாக இருக்கும்.
வணக்கம் ராகுலே, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு நாங்கள் ரெண்டு பேரும் நண்பர்கள்லாம். என்னடா எனக்கு பெரும்பான்மை வந்து சொல்லணும் இந்த இடத்துல நண்பன் எங்கேயாலும் பைக்கள் புதுசாக ஏதாவது பைக்கள் வந்தால் உடனே கோல் சொல்லும், இப்படி பைக்கள் நிற்கிது போய் பேர் பாருங்களான்னு சொல்லி கேட்குறது. அப்போ நான் சொல்லுவேன், வாங்க போய் பார்ப்போம். எனக்கு வந்து பொதுவாக வந்து பஜாஜின பைக்கள் விருப்பம். அந்த வகையில் இன்றைக்கு வந்து இந்த கடை உரிமையாளரும் எனக்கு ஒரு நெருங்கின ஒரு நண்பர். அப்போ இவரும் வந்து நண்பர். அப்போ எடுத்து சொன்னார் இப்படி பைக் நிற்கிறேன். அப்போ நான் சொன்னேன் இப்படி எடுத்தால் இப்படி வந்து டபுள் கலரில் என் டூ ஃபைவ் வந்து வந்து நிற்கிறவர். அப்போ நான் சொன்னேன் சரி நானும் பாரும் போய் பார்ப்போம். வந்து பார்த்தா பைக்கில் அந்த முக ஷேப் ஒரு வித்தியாசமாக இருக்குது. அதாவது ரேசிங் பைக்கில் ஒரு ஷேப் மாதிரி கிட்டத்தட்ட.
ம் கிட்டத்தட்ட இன்னசென்ட் மாதிரியே இருக்கு. என்ன இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் அகலமாக இருக்குது, பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒடு
ஓ என்எஸ்ன்ற வந்து ஓ அகலமாக இருக்கும், என்எஸ்ன்ற வித்தியாசமாக இருக்கும். பழைய என்எஸ்ன்ற ஹெட் வந்து கணவருக்கு விருப்பமாக இருக்கும். இது வந்து ஒரு வித்தியாசமாக இருக்குது. இது என்எஸ் இல்லை, என் ஒன் டூ ஃபைவ் ஒன் சொல்கிறது. இதுண்ட வந்து நாங்கள் டேங்கண்ட ஷேப்பை பார்ப்போம்டா கிட்டத்தட்ட ஒரு ரேசிங் பைக் மாதிரி இருக்குது.
ம்
மற்ற சீட் வந்து சரியான சொஃப்ட்டு மற்றது.
பெரிய பெரிய பைக்குகளை கேர்ள்ஸ் எல்லாம் அம்மாக்களை ஏற்றி கொண்டு போகிறது கஷ்டமா இருக்கும்.
ஓ
இதுல இலகுவாக ஏற்றி கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்குது. மேலே பெரிய உயரம் மட்டும் இல்லாமல் இல்லை, ஓகே இருக்கு.
ஓ அதான். அது மட்டும் இல்லை, ஃபுல் டிஸ்பிளே தான் இந்த இடத்துல வந்திருக்கு. முதல் வந்து பஜாஜின் பைக்கில் வரைக்கும் இந்த பக்கத்தில் மீட்டர் வரும், இஞ்சல் பக்கத்தில் வந்து ஆர்பிஎம் வரும், பெட்ரோல் மீட்டரும் வரும் ஆர்பிஎத்தோட சேர்ந்து. ஆனால் இப்போ வந்து ஃபுல்லாகவே டிஜிட்டல். இந்த டிஜிட்டல் மீட்டர்லேயும் கணக்கு சிஸ்டம் விட்டுருக்கிறோம். இதில் இந்த பட்டனில் இதில் அமர்த்தி அமர்த்தி மாற்றக்கூடியதாகவும் இருக்கும். இதில் டைம் செட் பண்ணக்கூடியது, மற்றது புல்டூத் எல்லாமே இதில் செக் பண்ணிக்கூடியதாக கூடியதாக இந்த இடத்துல இருக்குது.
ப்ளூடூத்
அது மட்டும் இல்லை, இதில் புதுசாக ஒரு சுவிட்ச் வச்சிருக்குது. வளமையாக வந்து இந்த இடத்துல வந்து லைட் ஒன் ஆஃப் சுவிட்ச் வருது. ஆனால் இது என்ன சுவிட்ச்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரியுமா?
எனக்கும் தெரியல.
ஓ அதோட வந்து இதில் வந்து புதுசாக வந்து ஒரு பைக், அதாவது நான் ஓடிக்கொண்டிருக்க சார்ஜ் போடக்கூடிய மாதிரி ஒரு சார்ஜிங் போட்டு தந்திருக்கேன் இந்த இடத்துல. மற்ற இதில் லைட்டை பார்த்தோம்னா இதில் வந்து மூன்று லைட் சிஸ்டம் தந்திருக்கிறோம். அதாவது டிம் உண்டு, அடுத்த டிம் உண்டு, அதாவது பவரோட சேர்ந்த டிம் மாதிரி உண்டு, மற்ற பவர் ஃபுல் பவர் சிஸ்டம் தந்திருக்கணும். மற்றது இன்னும் ஒரு விஷயம் இதில் நான் வந்து உண்மையிலே சொல்லணும். புதுசாக இந்த பைக்கில் வந்து பார்த்த உடனே இது புதுசாக ஒரு சிஸ்டம் இதில் இருக்குது. இது என்னென்னு எனக்கு தெரியலை. இந்த இதை வந்து கொம்பனியில் கேட்டால் மட்டும் தெரியும். இல்லை இது புதுசாக வந்துருக்குது. ஆனால் இது வந்து கார்களுக்கு வாரது இந்த சிஸ்டம். செக் பண்ணி ஓ இது தெரிஞ்சாருக்கும் கொமெண்டில் போடுங்க.
தெரிஞ்சாக்கள் கொமெண்ட்ல போட்டுவிடுங்க. என்ன
இந்த காபனுகள் செக் பண்ணுறதாம் இது. ஆனால் இன்னொரு விஷயம் இந்த ப பைக்கில் வந்து நாங்கள் பொதுவாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு பிளக் இந்த பைக்குக்கு பஜாஜின பைக்கில் ஒரு பிளக் வந்திருக்குது.
ஒரு பிளக்.
இன்னும் ஒரு விஷயம் இதில் டிடி நாங்கள் பார்க்கணும் என்னென்னா, இதுக்கு டபுள் பிரேக் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க பார்த்து நீங்களே.
ஆ
அதாவது முன் பிரேக் அடிக்க வந்து பின் பிரேக்கும் வேலை செய்யுமாம் இதில். டபுள் பிரேக் சிஸ்டம் இதில்.
ஆஹா ஆ ஆ
இது வந்து கால் பிரேக்குண்டா, இது வந்து ஹை பிரேக், அதாவது டிஸ்க் பிரேக் அடிக்க இது வேலை செய்கிற மாதிரி டபுள் பிரேக் சிஸ்டம்னு சொல்லப்படுது.
இப்போ கொஞ்சம் தான் இந்த பைக் வந்தது. எங்களுக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸை சொல்லியிருக்கிறோம். இங்கே நார்மலாக கதைக்கிற அண்ணா பார்த்தீங்கன்னா இல்லை, அவர் பார்த்தீங்கன்னா வெளியால் நிற்கிறபடியாக இன்றைக்கு எடுக்கலாம் போயிட்டுது. எனக்கு தெரிஞ்சது அந்த தங்கச்சிக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸை இப்போதைக்கு நான் சொல்லியிருக்கிறேன். மேலதிக தகவலுக்கு பார்த்தீங்கன்னா நாளைக்கு இன்னும் ஒரு வீடியோ இந்த பைக்கை பற்றி செய்து போடுவேன். தொடர்ந்து நீங்கள் வீடியோ பார்த்து மேலதிக தகவல்களை தெரிஞ்சு கொள்ளலாம்.